அனைவருக்கும் வணக்கம். 2025ஆம் ஆண்டின் இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நிகழ்கிறது. இந்த சூரிய கிரகணம் நிகழக்கூடிய நேரம் என்ன, எங்கெங்கெல்லாம் இந்த சூரிய கிரகணம் தெரியும், இந்த சூரிய கிரகணத்தால் சில ராசிகள் அதிகளவில் பாதிப்புகளை எதிர்கொள்ள நேரிடும் என்றும் கூறப்படுகிறது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் ஆண்டில் மொத்தம் 4 கிரகணங்கள் நிகழும் என்று ஆரம்பத்திலேயே அறிவிக்கப்பட்டது. 2 சூரிய கிரகணமும் 2 சந்திர கிரகணமும் நிகழும். அந்த வகையில் ஏற்கனவே ஒரு சூரிய கிரகணமும் மற்றும் 2 சந்திர கிரகணமும் நிகழ்ந்துள்ளது. கடைசியாக இந்த மாதம் 7ஆம் தேதி தான் முழு சந்திர கிரகணமும் நிகழ்ந்தது. இரத்த கலரில் நிலவும் தென்பட்டது. இதை பலரும் வெறும் கண்களாலேயே பார்த்து மகிழ்ந்தனர். அந்த வகையில்தான் செப்டம்பர் மாதத்திலேயே அடுத்த ஒரு கிரகணமும் நிகழ உள்ளது. அதாவது 2025ஆம் ஆண்டின் அடுத்த சூரிய கிரகணம் மற்றும் கடைசி சூரிய கிரகணம் நிகழ உள்ளது. கடைசி சூரிய கிரகணமானது அமாவாசை நாளில், அதாவது செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும். இந்த நாள் சர்வ பித்ரு அமாவாசையும் நிகழும். இத்துடன் மறுநாள் நவராத்திரி பண்டிகையும் தொடங்கும். செப்டம்பர் 21ஆம் தேதி சூரிய கிரகணம் இரவு சுமார் 11 மணிக்கு தொடங்கி அதிகாலை 3:23 மணி வரை நீடிக்கும். செப்டம்பர் மாதத்தில் ஏற்படும் இரண்டாவது கிரகணம் பகுதி சூரிய கிரகணம் ஆகும். மேலும் இது இரவில் ஏற்படுவதால் இந்தியாவில் இது தெரியாது. ஆனால் தெற்கு பசிபிக் பெருங்கடல், நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், தென் பெருங்கடல், வெலிங்டன், நியூசிலாந்து போன்ற நாடுகளில் இது தெரியும். இந்த கிரகணம் எந்த ராசிகளையெல்லாம் பாதிக்கும்? செப்டம்பர் 21ஆம் தேதி 2025 அன்று நிகழும் இந்த சூரிய கிரகணமானது கன்னி ராசியிலும் உத்தர பங்குனி நட்சத்திரத்திலும் நிகழ்கிறது. எனவே இதன் தாக்கம் குறிப்பாக கன்னி ராசிக்காரர்கள் மீது இருக்கும். இதை தவிர மிதுனம், மினம் மற்றும் தனுஷு ராசிக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் இப்போது அறிவுறுத்தப்படுகிறது. எளிய பரிகாரம்: கிரகண நேரத்தில் சூரியனுடைய மந்திரமான ஆதித்ய கிருதம் மற்றும் சிவனுடைய கோத்திரங்கள், சிவபுராணம், ருத்ரம் ஆகியவை சொல்லலாம். முடியாதவர்கள் ஓம் நமச்சிவாயா என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லலாம். சூரிய கிரகணம் முடிந்ததும் தண்ணீரில் கல் உப்பு, மஞ்சள், 3 வேப்பிலையை கலந்து குளிக்கவும். அதன் பிறகு அருகிலுள்ள கோவிலுக்கு சென்று வரவும். கிரகணத்தின் போது செய்ய வேண்டியவை: தர்ப்பை அல்லது துளசி இலைகளை உணவு மற்றும் தண்ணீரில் போடவும். அதனால் கிரகணத்தின் எதிர்மறை தாக்கம் அதில் ஏற்படாமலும் இருக்கும். கிரகணத்திற்கு பிறகு அவற்றை உட்கொள்ளலாம். கிரகணத்தின் போது கடவுள் வழிபாட்டில் அதிகபட்ச நேரத்தை செலவிடுங்கள். வீட்டின் பூஜை அறை கதவு மூடி வைக்கவும். அப்போது கோவில்களின் கதவுகளும் மூடப்பட்டிருக்கும். கிரகணத்தின் போது செய்யக்கூடாதவை: கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். எனவே இந்த நேரத்தில் எந்த சுப காரியமும் செய்யக்கூடாது. இரண்டாவது, கிரகணத்தின் போது பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். மூன்றாவது, சூரிய கிரகணத்தின் போது உணவு சமைக்கவோ காய்கறியை நறுக்குதல் மற்றும் உரித்தல் போன்ற வேலை செய்யவோ உணவு உண்ணவோ கூடாது. நான்காவது, குறிப்பாக கர்ப்பிணிகள் இந்த நேரத்தில் கத்தி, கத்திரிக்கோல் அல்லது கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. அவற்றை கையில் எடுக்கக்கூடாது. 5, கிரகணத்தின் போது ஊசியில் நூல் கோர்ப்பது, தையல் வேலை பார்ப்பது போன்றவையும் கூடாது.